வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மிக கடுமையான சரிவில் காணப்படுற வேலை. வெள்ளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத இந்த நூற்றாண்டுடைய பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 190ஆம், ஒரு கிலோ 1,90,000 காணப்படுற விலை. கடந்த ஒரே நாளில் 13,000மும் நம்மளுக்கு கடந்த 3 நாட்களில் 17,000 வெள்ளியோட விலை கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுற விலை. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட டாரிஃப் வார். பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த வாரத்தில் வந்து அமெரிக்கா வந்து சைனா மேலே 100% டாரிஃப் போட்டிருக்காங்க. இதன் காரணமாக நம்மளுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்க வேலை. 24 தங்கத்தோட விலையும் நல்ல கடுமையான சரிவிலே காணப்படுது. ஒரு கிராம் 13,091 ரூபாயாகும். சவரன் விலை அப்படின்னு பார்க்குறப்போ 1,04,728 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை அரை பவுனோட விலை 52,364 ரூபாயாக காணப்படுறல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து கடந்த ஒரே நாளில் 1744 ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,04,000லேருந்து 1,00,000 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் கண்டிப்பாக வரவிருக்கும் வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில். அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேலையில் சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 96,000 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல கடுமையான சரிவில் காணப்படுற விலை. அரை பவுனோட விலை 48,000 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது கடந்த ஒரே நாளில் 1600 ரூபாய் சரிஞ்சிருக்குது. மேற்கொண்டு 96,000லேருந்து 90,000 91,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 80% காணப்படுது.